மகரம் மகர ராசியில இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலா வந்தது கிடையாது. ஏனென்றால் நீங்க கடைசி சில மாதங்களாகவே ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள அடக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது ஒரு பொறுப்பு, ஒரு உறுதி அல்லது ஒரு கனவு, இது இன்னும் முடிவுக்கே வரல. ஆனா இந்த மாதம் அது மேலும் தள்ளி போகாது. கவனமாக இருங்க. இந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, அது மெல்ல இருக்கும். ஆனா நிரந்தரமாக நிச்சயமாக இருக்கும். ஒரு முடிவு, ஒரு விலகல், ஒரு புதிய பொறுப்பு, இந்த மூன்றில் ஒன்று இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது என்ன உங்களுக்கு சாதகமா இருக்குமா? இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. இறுதியாக வரக்கூடிய இரண்டு நிமிடத்தை தவறாமல் பாருங்க. மகர ராசி வேத ஜோதிடம் படி சனீஸ்வரன் ஆட்சி. சனி என்றால் என்ன? பொறுப்பு, உழைப்பு, காலதாமதம், நியாயமான பலன். ஆனா இந்த பிப்ரவரி மாதத்துல அந்த சனி உங்களை சோதிக்க வரவில்லை, உங்களை நிலைத்திருக்க வைக்க போகுது. அதனால தான் கடந்த சில வாரங்களாகவே மனசு எப்போதும் ஓய்வில்லாம இருக்கு. அதாவது நான் மட்டும் ஏன் இதை சுமக்கிறேன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களின் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கு. வெளி உலகத்திற்கு மட்டுமே சிரிப்பை காமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய சோர்வோடு இருக்கிறீங்க. இது தோல்வி இல்லை, மிகப்பெரிய அளவில் மகர ராசி முதிர்ச்சி நிலையை அடைய போகுது. வயதிலோ தோற்றத்திலோ அல்ல, திறமையில், ஆற்றலில் மிகப்பெரிய அளவில் நீங்க அடுத்த கட்டத்திற்கு நகர போறீங்க. ஜோதிட மொழியில் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, பொறுப்பின் உச்சத்தில் தான் மகரம் தன் உண்மையை சந்திக்கிறது. உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக ஆகும் பொழுதுதான் எது உண்மை எது பொய்யின்னே உங்களுக்கு புரிய வரும். கிரகநிலை சனீஸ்வரன் என்ன செய்வாரு அப்படின்னா, உங்களை பழைய கணக்குகளை, பழைய பாக்கிகளை முடிக்க வைப்பாரு. மிகப்பெரிய அளவில் குரு தாமதமான ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமாக தரும். யாருமே ஆதரவே இல்லை அப்படின்னு இன்னைக்கு நீங்க கவலைப்படாதீங்க. எதிர்காலத்துல உங்களை ஆதரிக்க இந்த உலகமே திரண்டு வரும். சுக்கிரன் பண விஷயத்திலையும் உறவு விஷயத்திலையும் உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டும். இதனுடைய அர்த்தம் யாதெனில், மகர ராசிக்காரர்களே, நீங்க எல்லாருக்காகவும் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, குடும்பம், வேலை, பொறுப்புகள் அப்படின்னு. ஆனா இந்த மாதம் வாழ்க்கையே உங்களை கேள்வி கேட்கும். நீங்க இப்படி வாழணுமா? இதற்கு நீங்க பதில் சொல்லலை அப்படின்னா அதே சுமை, அதே பாதை, அதே சோர்வு இன்னும் ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதனால வாழ்க்கை கேட்கக்கூடிய கேள்வியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், யாருக்காக செய்யணும் அப்படின்ற முடிவை எடுக்க வேண்டிய தருணம் மகரத்திற்கு வந்தாச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி மகரத்திற்கு இந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து என்ன நடக்கும், எதை சரியா குறிக்குது அப்படின்னா, பாரம் குறைய குறைய உங்களுடைய காலம் தொடங்கும். அதாவது தேவையில்லாத சுமைகளையும் அடுத்தவர்களுடைய பாரத்தையும் மகரம் இன்னைக்கு வரைக்கும் சுமந்துக்கிட்டு தான் இருக்கு. எனக்கு நல்லா தெரியும். அந்த பாரங்களை இறக்கி வைக்கக்கூடிய காலமும் நேரமும் வந்தாச்சு. அப்படி நீங்க அந்த பாரத்தை விட்டு விலகி வந்தாலே போதும், உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க நகர முடியும். மிகப்பெரிய அளவுல மகரத்திற்கு எதிர்காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்துல எதை விட்டுடலாம், எதை தொடரணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி உள்ளுக்குள் மிக தெளிவாக எழும்பும். இந்த மாதத்தோட முடிவுல ஒரு உண்மை உங்களுக்கு புரிய வரும். அது என்னன்னா, எல்லா பொறுப்புகளும் என்னுடைய பொறுப்பில்லை அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. அடுத்தவர்களுடைய பொறுப்புகள் என்னுடையது இல்லை அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு புரியும். அப்பதான் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் மட்டுமே தான் பொறுப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு முன்னேறி நடக்க ஆரம்பிப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதத்திற்கு மேல வேலையும் பணமும் உங்களின் வாழ்க்கையில எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல் பாதி வேலை சுமை அதிகமாக இருக்கும், அங்கீகாரம் குறைவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனா அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்குள் வரும். ஆனா இந்த மாதத்துடைய நடு பகுதிக்கு பிறகு ஒரு மாற்றம் மெல்ல ஆரம்பிக்கும். அது மென்மையாக இருக்கும். அதாவது நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, மேலதிகாரி, அவருக்கு உங்க மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும். ஒரு புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். அப்படி இல்லை என்றால் நீங்க நினைத்து பார்க்க முடியாத வாய்ப்பு உங்களை நிச்சயமாக தேடி வந்தே தீரும். பண விஷயத்துல செலவுகள் இருக்கும், ஆனா கட்டுப்பாடோட செலவு செய்வீங்க. இது நாள் வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? இனி வரக்கூடிய காலங்களில் தேர்ந்தெடுத்து செலவு செய்வீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், வரவேண்டிய இடத்துல இருந்து வரக்கூடிய பணம், பழைய பாக்கி, பழைய கடமைகள், இதுல ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயமாக இந்த மாதத்துல உங்களுக்கு நடந்தே தீரும். கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த பணமும் வந்தே தீரும். எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, நான் சமாளிச்சிடுவேன், நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன் அப்படின்ற ஒரு மேலோட்டமான ஒரு உணர்வில் தயவு செய்து என்னைக்குமே இருக்காதீங்க. அதில் இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சிட்டு எந்த ஒரு காரியத்தையுமே கையில் எடுங்க. இங்க ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். மகர ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, நீங்க பயப்படுறது தோல்வியை பார்த்து நிச்சயமா கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்கு பயப்படுவீங்க அப்படின்னா, யாரிடமாவது உதவி கேட்பதற்கு. உதவி யாருக்கிட்டையுமே கேட்காம என்னால் இதை பார்த்துக்க முடியும், என்னால் இதை சமாளிச்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க நஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான். தேவையில்லாமல் உங்களின் உடல் ஆரோக்கியம் சீர்குலையும். நீங்கள் எல்லா பாரத்தையும் சுமக்கும் பொழுது தேவையில்லாமல் உங்களுடைய தூக்க நேரம் கெட்டு போகும். யாருக்குமே தெரியாத ரகசியம் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. காரணம் என்னன்னா, அவ்வளவு மன அழுத்தத்தை சுமந்துக்கிட்டு மகரம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு மேலும் அந்த நிலையில் நீங்க வாழ்வதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. தயவு செய்து தேவைப்பட்ட உதவியை தேவைப்பட்ட இடங்களில் கேளுங்க. நீங்க எதை கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம உங்களுக்கு தந்தே தீரும். காதல் மற்றும் உறவுகள். இந்த மாதம் மகர ராசிக்கு உறவுகளில் ஆழமான தெளிவு பிறக்க போகுது. அதாவது தனியாக இருக்கும் பொழுது இதனுடைய அர்த்தம் நிச்சயமாக புரியும். பழைய உறவுகள், அதனுடைய நினைவுகள் திரும்ப வரப்போகுது. நான் எங்கேயாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களை நீங்களே கேட்க போறீங்க. ஆனால் அந்த கேள்விக்கான விடையும் உங்ககிட்டயே இருக்கு. அதன் பிறகு மனதில் இருக்கக்கூடிய சுமைகள் குறையும். நீங்க கணவன் மனைவி உறவில் இருக்கின்றீர்கள் அப்படின்னா பேசப்படாத விஷயங்களை பேச போறீங்க. இன்னொரு நாள் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு தள்ளி வைத்த விஷயங்களை பற்றி பேச போறீர்கள். மிகப்பெரிய அளவில் எதையெல்லாம் மூடி மறைச்சிங்களோ அவை எல்லாமே வெளியே வரப்போகுது. இதனால எந்த விதமான கெடுதலும் நடக்காது. இன்னும் ஆழமான புரிதல் பிறக்க போகுது. கணவன் மனைவி வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்க போகுது. மகரத்துல இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, நீங்க நினைத்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போறீங்க. இந்த மாதத்துல இருந்து சில உறவுகள் உங்ககிட்ட ஆழமாக மாறும். சில உறவுகள் அமைதியா எந்த விதமான தகவலுமே இல்லாம உங்களை விட்டு விலகும். விலகி போகக்கூடிய உறவுகளை நினைத்து இழப்பு அப்படின்னு நீங்க எப்பயுமே யோசிக்க கூடாது. நீங்க தேவையில்லாதவர்களிடமிருந்து தள்ளி வருகின்றீர்கள் அப்படின்னு தான் புரிஞ்சிக்கணும். மகரம் முன்னேறி செல்லும் பொழுது சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வைத்து விட்டு தான் செல்ல முடியும். இதை தயவு செய்து மனதில் கவனமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனமும் அந்த மனதில் ஏற்படக்கூடிய ஆன்மீக மாற்றமும் இந்த பிப்ரவரி மாதத்திற்கு மேல உங்களுடைய தூக்கம் குறைய போகுது. தனிமையா இருக்கணும் அப்படின்னு நிறைய சிந்திப்பீங்க. அர்த்தமில்லா பேச்சுகள் தேவையில்லாத எரிச்சல்களை தான் உண்டாக்குது அப்படின்னு நல்லா புரிஞ்சிக்க போறீங்க. இது மனசோர்வு கிடையாது, இது உங்களுடைய மனதை சீரமைக்கக்கூடிய நேரம். வாக்கிய பஞ்சாங்கப்படி பாரம் இறங்கும் முன் மனம் அமைதியை தேடும். முக்கியமான எச்சரிக்கை அப்படின்னா மூன்று விஷயம் இருக்கு. இந்த மாதத்துல எல்லாவற்றையும் தனியாக சுமக்காதீங்க. அதாவது நான் மட்டுமே தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரோட வேலையையும் நீங்களே செய்யாதீங்க. உங்களுடைய எல்லையை மீறி வாக்குறுதி கொடுக்காதீங்க. நிச்சயமாக நான் செஞ்சிருவேன், கண்டிப்பாக என்னால் இதை முடியும் அப்படின்னு தயவு செய்து வாக்குறுதி கொடுக்காம இருங்க. மூன்றாவது, உங்களுடைய சோர்வை கோபமாக எந்த ஒரு தருணத்திலையுமே வெளிக்காட்டாம இருங்க. உங்களுடைய மௌனமும் பொறுமையும் கர்ணனுடைய கவசத்திற்கு சமம். மிகப்பெரிய அளவில் உங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுடைய பொறுமையும் மௌனமும் பாதுகாக்கும். பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமையில சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை என்றால் எள் எண்ணெயை சனீஸ்வரனுக்கு அர்ப்பணிங்க. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மாறியே தீரும். மனதிற்குள் அமைதியாக சொல்லுங்க, என்னுடைய சுமை நியாயமாக குறைகிறது. மகர ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, இந்த மாதம் முடிந்ததும் நீங்களே சொல்லுவீங்க, நான் எல்லாத்தையும் சுமந்தவன் இல்லை, இப்ப என்னை நானே தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை உயரத்தை நோக்கி நகர்ந்தே தீரும். இந்த காணொளியில் உங்களுக்கு ஏற்றாற்போல் ஏதாவது ஒரு வரியாவது இருந்தால் கமெண்ட்டில் மகரம் நிலை மாற்றம் அப்படின்னு எழுதுங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.